தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு ஒரு பெய்யா மழை பெய்து மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அன்றாட வாழ்க்கைக்கே தத்தளிக்கிற ஒரு நிலை ஏற்பட்டது. அப்போ நெடுஞ்சாலைத்துறை மூலமாக இந்த பகுதியில் 13 நாட்கள் இங்கேயே உட்கார்ந்து இந்த பணிகளை மேற்கொண்டதில் நானும் உட்கார்ந்தேன். அப்போது 163 நெடுஞ்சாலைத்துறைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 140 கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி தற்காலிக சீரமைப்பு பணிக்காக பணம் ஒதுக்கி கொடுத்தாங்க. அந்த பணிகள் மொத்தமும் முழுமையாக 163 பணிகளும் தூத்துக்குடி மாவட்டத்தில் அது முடிவடைந்து விட்டது. மேற்படி நிரந்தரமாக 83 பணிகள் நிரந்தரமாக தேர்வு செய்யப்பட்டு 110 கோடி ரூபாய் பணம் அதுக்காக ஒதுக்கப்பட்டு 46 37 பணிகள் வந்து நிறைவடைந்து விட்டது. இன்னும் 46 பணிகள் வந்து இந்த டிசம்பருக்குள்ள அது முடியும். முடியாத பணிகளில் ஒரு பணி தான் வந்து ஏரல் பாலம், அதுவும் டெண்டர்லாம் விடப்பட்டாச்சு. அந்த பணிகளும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணிகளும் செப்டம்பர் மாதத்துக்குள் முடிக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இவைகளெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று நான் நம்முடைய மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் சகோதரி கீதா ஜீவன் சொன்னபோது அவங்க ஒரு கோரிக்கை வைத்தாங்க. தூத்துக்குடியை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாட்களாக 2 பாலங்கள், ஒன்று ரயில்வே மேம்பாலம், மற்றொன்று இந்த விவிடி தேங்காய் எண்ணெய் இந்த மையப்பகுதி இந்த சந்திப்பு, இங்கே ஒரு மேல்மட்ட சாலை அமைக்கணும் அப்படின்ற 2 கோரிக்கை வச்சாங்க. முதல் கோரிக்கை இல்லை, இது ஏற்கனவே கோரிக்கை வச்சு இதெல்லாம் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்டு அந்த ரயில்வே மேம்பாலமும் போட முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த பாலமும் கட்ட முடியாது, இந்த மேல்மட்ட சாலை இதுவும் கட்ட முடியாத சூழ்நிலை. காரணம், அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு இந்த 2 இடங்களையும் மின்சார கம்பங்களை அப்புறப்படுத்துவது, இது கார்பரேஷனாக இருக்கிற காரணத்தினால் குடிநீர் பைப்புகள், கழிவுநீர் பைப்புகள் அப்புறப்படுத்துவது, இது அந்நில் பாலங்கட்டுவதற்கு வேண்டிய சாலைகளை விரிவுபடுத்துவதற்கு எல்லை பணம் நில கையகப்படுத்தணும். அதுக்குரிய பணத்தை அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு பணம் ஒதுக்கிடுச்சு. ஆனால் நிலையெடுப்புக்கு வேண்டிய வருவாய்த்துறை மூலமாக அத்தனை பணிகளும் முடித்துவிட்டு அதற்கு வேண்டிய தொகைகளும் சிலர் பெறுகின்ற நிலைமை அவார்டு வெளியிட்ட இந்த நிலையில வழக்கு மன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க.
இந்த பகுதியில் இருக்கிறவங்களும் நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. அந்த சாலையில வந்து சர்வீஸ் ரோடு, ஏன்னா ஆபத்து நடந்துக்கினே இருக்குதாங்க ரயில்வே மேம்பாலத்தில். இந்த ஆபத்தை வந்து தவிர்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில் அங்கே வந்து பொதுவாக வந்து இந்த ஜெயபுரம் பக்கம்தான் 495 மீட்டர் நீளத்துக்கு இந்த சர்வீஸ் ரோடு போட்டிருந்தோம்னாக்கா இந்த விபத்து இருக்காது. அதை நிலம் கையகப்படுத்தணும். அங்கே அவரும் நீதிமன்றத்துக்கு போயிட்டார். டாக்டர் வந்து அவர் நீதிமன்றத்துக்கு, அருள்ராஜ் டாக்டர் அவர் நீதிமன்றத்துக்கு போயிட்டார். நாங்கள் வந்து வழக்கு வந்து தொடர்ந்து வழக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது வழக்கு வந்து இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கிறது. அதனால் வந்து அடுத்த 17ஆம் தேதி வந்து இந்த மாதம் 17ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஹியரிங் போட்டிருக்கிறாங்க. நியாயமான அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு நியாயமான எடுத்து வச்சிருக்கிறோம். நல்ல தீர்ப்பு வருன்றது தான் நாங்கள் துறை சார்பாக நாங்கள் நம்புகிறோம். அந்த நல்ல தீர்ப்பு வந்த உடனேயே இந்த இரண்டு பாலங்களுக்குரிய பிரச்சனை, ஒன்று இந்த மேல்மட்ட சாலை பாலம் அமைக்கிறது ஒன்று, அங்கே சர்வீஸ் ரோடு போடுறது, இது ரெண்டுத்தையும் கட்டாயம் வந்து முன்னுரிமை கொடுத்து கோர்ட்டு பிரச்சனை தீர்ந்துட்டுனா இந்த நிதியாண்டிலேயே கூட முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் அதுக்கு திட்ட மதிப்பெல்லாம் தயாரிக்கப்பட்டு துறையின் சார்பாக அந்த பணிகளை எடுத்துக்கொள்ளணும்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக வந்து நாங்கள் நகாய் சாலைன்னு புறந்தள்ளுறது இல்லை. மக்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நாங்கள் தான் சாலையை வந்து அரசு வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். மாவட்ட முக்கிய சாலை, மாவட்ட இதர சாலை, மாநில நெடுஞ்சாலை, கிராம சாலைன்னு மாநில அரசாங்கமும், ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், தேசிய நெடுஞ்சாலைன்னு இருக்கு. அதில் தேசிய நெடுஞ்சாலை மட்டும்தான் வந்து நிதிகளை அவங்க கொடுத்தாலும் சரி, சாலைகள் போடுகிற பணி மாநில சர்க்கார் நாங்கள் செய்கிறோம். ஆனால் ஆணையத்தை பொறுத்தளவுக்கு எல்லாமே டெண்டர் விடுறது, எல்லா பணிகளும் செய்யறது தான். நீங்கள் சொல்கிற சாலை ஆணையம் சம்மந்தப்பட்ட சாலை. இது போன்ற பிரச்சனைகள் வருகிற பொழுது நாங்கள் எங்களை கவனத்துக்கு கொண்ட உடனேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அந்தந்த பகுதியில் இருக்கிற ஆர்ஓ ரீஜனல் அத்தாரிட்டி அவங்ககிட்ட நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் முறையிடுறாங்க, கடிதம் எழுதுறாங்க. எங்கள் நாலேஜ் வந்தோடனே எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறை செயலாளர் நேரடியாக அந்த துறையினுடைய டெல்லியில் செயலாளருக்கு அங்கே இருக்கிற சீஃப் இன்ஜினியருக்கு தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க. இதுவும் வந்து நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஏற்கனவே அதுக்கு வேண்டிய பணிகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். விரைவிலேயே அந்த விபத்தை வந்து குறைக்கிறதுக்கு அரசு
இந்த தூத்துக்குடியில இந்த
இதுதான் தெரியும். அதாவது 7 மீட்டர் சாலை நாங்கள் வச்சிருக்கிறோம். ஒன்றிய அரசாங்கம் அந்த சாலையை எங்கிட்ட கொடுங்க, நாங்கள் விரிவுபடுத்தி மக்களுக்கு நாங்கள் வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் 1.5 மீட்டரு, இந்த பக்கம் 1.5 மீட்ரு, 10 மீட்டர் சாலையை போட்டு ஒரு டோல்கேட்டு போட்டு கூட வசூல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. 7 மீட்டர் சாலை மாநில அரசாங்க சாலை, இந்த பக்கம் 1.5 மீட்டர், அந்த 1.5 மீட்டர் போட்டு அவங்க வசூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த உடனே அதனுடைய கவனத்துக்கு கொண்டு போனாங்க. நான் தான் உடனே போனேன். ஏன்னா நான் ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது இவர்களெல்லாம் நான் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டேன்.
தெரியும். அதனால வந்த உடனே முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், இந்த நான்கு வழிச்சாலை இவைகளெல்லாம் ஒன்றிய அரசாங்கம் நான்கு வழிச்சாலை அமைத்து விட்டு டோல்கேட்லாம் போட்டு அதிகமான வசூல் செய்கிற ஒரு சூழ்நிலை நாட்டில் இருக்குது. அதான் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டத்தில் ஒரு புதிய திட்டத்தை நாங்கள் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட பர்மிஷன் கேட்டேன். அவர் பர்மிஷன் கொடுத்தார். அந்த ஆட்சி வந்த உடனே முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் ஒரு திட்டத்தை அறிவிச்சு அது வேலையை நாலு வழிச்சாலை போடுறதா வந்து தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போக்குவரத்து செறிவு, நீங்கள் சொன்னீங்க இப்போ டிரான்ஸ்போர்ட் அதிகமாக போகுதுன்னு சொல்லி பாருங்க, அது மாதிரி இந்த போக்குவரத்து செறிவை கணக்கில் எடுத்துக்கொண்டு நாலு வழிச்சாலைகள் நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் சொல்கிற ஆன்மீக பெருமக்கள் அதிகமாக போகிற திருச்செந்தூர் என்பது நீங்களும் அறிவீங்க, நானும் அறிவேன். அதனால் இப்போ வந்து டிபிஆர் தயார் பண்ணுறதுக்கு ஆணையம் கொடுக்குறோம். டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு விரிவான திட்ட அறிக்கை கைக்கு வந்த உடனேயே அதில் வந்து, ஏன்னா நாங்கள் நாலு வழிச்சாலைன்னு போகும்போது எல்லை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பல இடங்களில் போய் எல்லை பண்ணுற வேண்டிய அவசியமே இருக்காது. அது மாதிரி இடங்கள்ல அந்தந்த ஆண்டு நாங்கள் எடுத்துடுறோம். நாங்கள் குறைந்த அளவில் எல்லையை பண்ணுற வேலை இருந்துன்னு வச்சுங்க, அதை நான் உடனே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. டிபிஆர் தயார் பண்ணி வரட்டும். அது எந்த அடிப்படையில் நிலையெடுப்பு மிக குறைவு இருக்குன்னு சொன்னாக்கா அடுத்த நிதியாண்டிலேயே முதலமைச்சரோட அனுமதியோடு நாங்கள் எடுத்துக்குவோம்.
அதே.